பறித்து யாராவது அனுபவிப்பார்களேயானால், அதை சாப்பிடுவார்களேயானால், அதன் மூலம் தங்களுடைய செல்வங்களை வளர்த்துக் கொள்வார்களேயானால் அவர்களுக்கு உரிய தண்டனை என்ன என்பதை பற்றியெல்லாம் கடந்த வாரம் சொல்லப்பட்டது. அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா சூரத்து நிசா பதினோராவது வசனத்திலே அல்லாஹ் சொல்கின்றான், இன்னல்லதீன யஅகுலூன அம்வாலல் யதாமா துல்மன், நிச்சயமாக யார் அனாதைகளுடைய பொருள்களை சாப்பிடுவார்களோ அநியாயமான முறையிலே. அனாதைகளுடைய பொருள்களை சாப்பிடக்கூடியவர்களெல்லாம் அநியாயக்காரர்கள் அல்ல, அவர்களை வைத்து பராமரிக்கக்கூடியவர்களுக்கு போதுமான அளவு அனுமதி இருக்கிறது என்பதை அல்லாஹ் குர்ஆனிலே ஏற்கனவே சொல்லப்பட்ட வசனங்களிலே சொல்லி காட்டுகிறான். அல்லாஹ் தஆலா சொல்கிறான், அநியாயமான முறையிலே யார் அனாதைகளுடைய பொருள்களை சாப்பிடுகிறார்களோ அவர்கள் தங்களுடைய வயிற்றிலே உண்ணுவதெல்லாம் நரக நெருப்பை தான். கூடிய சீக்கிரம் அவர்கள் நரக நெருப்பை விரைவிலே அடைவார் அடைந்து விடுவார்கள் என்று அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகின்றான். இதற்கு தோதுவான பல ஹதீசுகளை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிஅராஜிக்கு சென்றிருந்த சமயத்திலே சில பேர் நெருப்பு கங்குகளை தூக்கி விழுங்கி கொண்டிருப்பதை நான் பார்த்தேன். உடனே ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் ஒரு இடத்திலே கேட்டேன், இவர்கள் யார் என்று கேட்டபோது, நபியே உங்களுக்கு தெரியாதா, யார் உலகத்திலே அனாதைகளுடைய பொருள்களை அநியாயமாக சாப்பிட்டார்களோ அவர்கள் வயிற்றுக்குள் உண்பதெல்லாம் நரக நெருப்பை தான் என்று அல்லாஹ் சொல்கிறானே, அதனுடைய தாத்பரியம் தான் இது என்பதாக ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு விளக்கம் சொன்னார்கள். அதே சமயத்தில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பல விஷயங்களை நமக்கு அனாதைகளுக்கு துரோகம் செய்யக்கூடியவர்கள், அநியாயம் செய்யக்கூடியவர்களை பற்றி நமக்கு சொன்னார்கள். சரித்திரத்திலே பார்க்கிறோம், மஸ்ஜிதுன் நபவி இன்றைக்கு சொர்க்க பூங்காவாக உலகத்திலே பரிணமித்துக் கொண்டிருக்கிறது என்றால் அதற்காக இடம் கொடுத்தவர்கள் இரண்டு அனாதை சிறுவர்கள் தான். சரித்திரத்திலே பார்க்கிறோம். ஆனால் அந்த அனாதை சிறுவர்களும் மனம் முன்வந்து மனப்பூர்வமாக அந்த இடத்தை பள்ளிக்காக வேண்டி, அல்லாஹ்வுக்காக வேண்டி நாங்கள் வகுஃப் செய்கிறோம் என்று சொன்னபோது கூட சிறுவர்கள் என்ற அடிப்படையிலே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செய்யவில்லை, அதை வாங்குவதற்கு தயாராகவில்லை. மாறாக என்ன செய்தார்கள், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அபூபக்கரிடத்திலே சொல்லி சொன்னார்கள், அபூபக்கரே, இவர்களுக்கு உரிய தொகைகளை கொடுத்து விடுங்கள். நாளைய சமுதாயம் இந்த நபியை பற்றி என்ன பேசக்கூடாது, அனாதை சிறுவர்களிடமிருந்து அபகரித்த இடத்திலேதான் பள்ளி கட்டி வைத்திருக்கிறார் என்று சொல்லக்கூடாது. இதெல்லாம் நாமெல்லாம் இன்றைக்கு நினைக்கிறோம். நாமெல்லாம் படித்தவர்கள், பண்பாளர்கள், நிறைய நாகரிகம் வளர்ந்த காலத்திலே வளரக்கூடியவர்கள். ஆனால் நம்முடைய சிந்தனை எல்லாம் குறுகிய வட்டத்திற்குள் தான் இருக்கிறது. பெரும்பாலான சூழ்நிலையில நாம் பார்க்கிறோம், நம்முடைய சிந்தனைகள் குறுகிய வட்டத்தை அடிப்படையாக கொண்டுதான் அமைந்திருக்கிறது. ஆனால் அன்றைக்கு இருந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்திலோ உமர் ரலியல்லாஹு அன்ஹுடைய காலத்திலோ சஹாபாக்களுடைய காலத்திலோ அவர்கள் தூர நோக்கு சிந்தனை செய்யக்கூடிய அளவுக்கு படிப்பறிவு என்பது அந்த காலத்திலே கிடையாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உம்மி என்று சொன்னாலும் அல்லாஹு தஆலா ஆசிரியராக இருந்து கற்றுக் கொடுக்கப்பட்டவர் தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நாம் உம்மி என்பதற்காக வேண்டி நாம் படித்தவர்கள் நபி படிக்காதவர்கள் என்ற தீர்ப்புக்கு வந்து விடக்கூடாது, ஒரு முடிவுக்கு வந்து விடக்கூடாது. எவ்வளவு பெரிய படித்த மாமேதையாக இருந்தாலும் எல்லோரையும் பார்த்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்கிறார்கள் தெரியுமா? இன்னமா பொயிஸ்து முஅல்லிமா, நான் அனுப்பப்பட்டதெல்லாம் உங்களுக்கு ஆசிரியராகத்தான், எப்படி உங்களுக்கு கற்றுக் கொடுப்பதற்காகத்தான் அனுப்பப்பட்டிருக்கிறேன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி அல்லாஹ் சொல்கிறான் உம்மி நபி என்று. ஆனால் நபி சொல்கிறார்கள் என்னை அல்லாஹ் அனுப்பியது உங்களுக்கு கற்றுக் கொடுப்பதற்காக என்று. அப்படி என்றால் உலக மக்களிலே எவ்வளவு பெரிய மாமேதை இந்த உலகத்திற்கு வந்தாலும் எல்லோருக்கும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆசிரியர். ஆனால் படிக்காத மேதை என்று சொல்லுவோமே அந்த மாதிரி. கண்ணியமானவர்களை, எதற்காக சொல்கிறேன் என்றால் அந்த நபியினுடைய ஒரு தூர நோக்கு சிந்தனையை பார்த்தீர்களா? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த நேரத்திலே சொல்கிறார்கள், வருங்கால சமுதாயம் அனாதை சிறுவர்களிடமிருந்து இந்த Masjid நபவி கட்டப்பட்டது என்று சொல்லிவிடக் கூடாது, எனவே அதற்குரிய கிரயத்தை நிறைவேற்றி விடுங்கள் என்று சொல்கிறார்கள். அப்படி மட்டும் ஒரு கால் ஒரு கால் அப்படி மட்டும் அந்த அனாதை சிறுவர்கள் மனப்பூர்வமாக சொல்லுகிறார்களே என்பதற்காக அந்த இடம் வாங்கப்பட்டு கட்டப்பட்டிருக்குமே ஆனால் சரித்திரத்திலே யாராவது ஒருவருடைய சொல்லாவது பதிவு செய்யப்பட்டிருக்கும், அது அனாதைகளுடைய இடம், அநியாயமாக பிடுங்கப்பட்டது என்றைக்காவது சொல்லப்பட்டிருக்கும். இன்றைக்கு வரை அந்த குற்றச்சாட்டு வந்து கொண்டே இருக்கதான் செய்யும். இல்லாததையெல்லாம் குற்றம் சாட்டிக்கிட்டு இருக்கும்போது இல்லை இருக்கிறத விடுவானா பேசாம? இப்ப அந்த மாதிரியான நிலைமையில ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதற்கும் ஒரு இடம் இல்லாமல் அப்படி ஒரு விளக்கத்தோடு நல்ல நுணுக்கத்தோடு விவரமான ஒரு முடிவை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எடுத்திருக்கிறார்கள். அது மாதிரிதான் பார்க்கிறோம். உமர் ரலியல்லாஹு அவர்கள் ஒரு பெரிய சாம்ராஜ்யத்தையே வெற்றி கொண்ட ஒரு மா வீரர் என்றெல்லாம் நாம் சரித்திரத்திலே சொல்கிறோம். ஏன் அந்த மாவீரர் அவ்வளவு பெரிய ஒரு மகத்தான வெற்றியை கண்ட அந்த மாவீரருடைய அந்த அரசாட்சியில எந்த விதமான சின்னஞ்சிறிய குறைபாடுகளை கூட எதிரிகளால் கூட சொல்ல முடியாத அளவுக்கு அவ்வளவு அற்புதமான ஆட்சியை நடத்தினார்கள் என்றால் ஏன்? அவருடைய தூர நோக்கு சிந்தனை. எவ்வளவு பெரிய தூர நோக்கு சிந்தனை அவர்களிடத்திலே இருந்ததென்றால் அவர் என்ன செய்கிறார்கள்? பைத்துல் முகத்தஸ் வெற்றி கொள்ளப்பட்ட சமயத்திலே அதனுடைய சாவியை வாங்குவதற்காக உமர் ரலியல்லாஹு அவர்கள் என்ன செய்கிறார்கள்? ஜெருசலம் செல்கிறார்கள். அங்கே சென்று பல இடங்களை சுத்தி பார்க்கிறார்கள். ஈசா அலைஹிஸ்ஸலாம் பிறந்த பைத்துல் லஹம், பெத்லஹம் என்று சொல்கிறோமே, அதனுடைய அரபி பெயர் பைத்துல் லஹம்.
அந்த இடத்திற்கு செல்கிறார்கள். அங்கே சென்ற போது உமர் ரலியல்லாஹு அவர்களுடைய அசர் நேரம் வருகிறது. அப்பொழுது உமர் ரலியல்லாஹு அவர்களிடத்தே அவர்கள் கேட்கிறார்கள், தொழுவதற்கு ஏதாவது இடம் இருக்கிறதா என்று கேட்கிறார்கள். அப்பொழுது அங்கிருந்த ஃபாதர்கள் சொன்னார்கள், எங்களுடைய இந்த சர்ச் இருக்கிறதே, வணங்கக்கூடிய இந்த ஸ்தலம், எங்களுடைய இந்த வணக்க ஸ்தலம் வந்து சுத்தமா தான் நாங்க வச்சிருக்கிறோம், நாங்களும் முஸ்லீம்களை மாதிரி ரொம்ப சுத்தமா இருக்கிறவங்க தான், அதனால ஒரு ஓரமா நின்று நீங்க தொழுவுங்க அப்படின்னு சொன்ன போது உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னார்கள், தூர நோக்கு சிந்தனையை பார்த்தீர்களா? சொன்னார்கள், ஒரு காலத்திலே இஸ்லாமிய சாம்ராஜ்யம் பரந்து விரிந்து எல்லா பகுதியிலும் முஸ்லிம்கள் ஆட்சி செய்யக்கூடிய அந்த சந்தர்ப்பம் வரும்போது எங்களுடைய அமீருல் மூமினின் தொழுத இடம் என்பதாக இந்த இடத்திற்கு அந்த முஸ்லிம்கள் சொந்தம் கொண்டாடுவார்களே, அப்படிப்பட்ட ஒரு நிலையை நான் பயப்படுகிறேன், எனவே இந்த இடத்தில் தொழ மாட்டேன் என்று சொல்லி ஒரு பொட்டல் தரையில் நின்று தொழுதார்கள். சரித்திரம் சொல்கிறது. அன்னைக்கு மட்டும் உமர் ரலியல்லாஹு அவர்கள் அந்த மாதிரி தொழுது இருந்தாங்கன்னு சொன்னா இன்னைக்கு எது எதுக்கோ உரிமை கொண்டாடக்கூடிய சூழ்நிலையில அந்த இடத்துக்கும் நம்ம முஸ்லிம்கள் சொந்தம் கொண்டாடுவா மாட்டாங்க அப்படின்னு சொல்ல முடியாது. நிச்சயமா சொந்த சொந்தம் கொண்டாடக்கூடிய சூழ்நிலை. அப்ப அதன் காரணத்தினால் அந்த மக்களுக்கு அநியாயம் செய்யக்கூடிய ஒரு நிலை ஏற்படும். இப்ப இதையெல்லாம் பகுத்தறிந்து செயல்பட்டார்கள் என்றால் அதனாலதான் அவங்க கலீஃபாக்களாக இருக்க முடிஞ்சு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய குலஃபாவுர் ராஷிதீன்கள்ல ஒருத்தராக அவர்கள் பெயர் எடுக்க முடிந்ததற்கு காரணம் இதுதான், இந்த பண்புகள் தான். எதுக்காக இதை சொல்றோம்னு சொன்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வரலாற்றிலும் கூட அனாதைகளுக்கு எவ்வளவு பெரிய முக்கியத்துவத்தை தந்திருக்கிறார்கள். அநீதம் என்ற ஒரு பெயரே அங்கே வந்துவிடக் கூடாது என்ற விஷயத்திலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எவ்வளவு கருத்தோடு இருந்திருக்கிறார்கள் என்ற விஷயங்கள் இதன் மூலமாக தெரிய வருகிறது. அது மட்டுமல்ல, நாம் ஒரு ஹதீஸிலே பார்க்கிறோம், ஹாக்கிமிலே பைஹக்கிலே எல்லாம் வரக்கூடிய ஒரு அழகான ஹதீஸ். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள், ஒரு தடவை யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் புன்யாமீனையும் இழந்ததற்கு பிறகு காணாமல் ஆகிவிட்டார்கள். ஒரு சகோதரர்கள் என்ன செஞ்சாங்க, கிணத்துக்குள்ள தள்ளி விட்டுட்டு ஓநாய் கடிச்சிட்டு போயிருச்சுன்னு சொல்லிட்டு போய் சொன்னாங்கல்ல. ஆனா ஓநாய் கடிக்கலைங்கிறது யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு தெரியும். அந்த நேரத்துல என்ன சொன்னாங்க, யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் சொன்னார்கள், ஃபஸபுருன் ஜமீல், நீங்க செய்யறது வந்து பெரிய ஒரு சதிங்கிறது எனக்கு தெரியும், ஆனால் நான் அழகிய பொறுமையை மேற்கொள்கிறேன். வல்லாஹுல் முஸ்தஆனு அலா மா தசிஃபூன், நீங்கள் எதை சொல்லுகிறீர்களோ, பொய்யான விஷயங்களை சொல்கிறீர்களோ, அது விஷயத்திலே எனக்கு அல்லாஹ் போதுமானவன், அல்லாஹ் எனக்கு உதவியாளனாக இருப்பான் என்று நம்பிக்கை தெரிவிக்கிறார்கள். அதே மாதிரி வார்த்தையை தான் புன்யாமீனை தொலைச்சிட்டு வரும்போது சொன்னாங்க. புன்யாமீனை யாரு செஞ்ச என்ன செஞ்சாங்க, யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள்ட்ட உதவித்தொகை வாங்க போற நேரத்துல, தானியங்களை வாங்க போற நேரத்துல புன்யாமீனை வந்து அவங்க தன்னுடைய சகோதரன் தெரிஞ்சு என்ன செஞ்சாங்க, தங்க மரக்கால அவங்களுடைய பொதியில பொதிக்குள்ள மறைச்சு வச்சு தன்னுடைய தம்பியை தனக்காக கைது செய்யறோம்னு சொல்லிட்டு பேர்ல என்ன செஞ்சாங்க, அவங்கள தன் பக்கம் தடுத்து வச்சுக்கிட்டாங்க. அவர்களுடைய தம்பிக்கு புன்யாமீனுக்கு தெரியும் தன்னுடைய சகோதரர் நமக்காக தன்னோட சேர்த்துக்கிட்டாங்க அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரிஞ்சிருச்சு. ஆனா யாக்கூப் அலைஹிஸ்ஸலாத்துக்கு தெரியாது. யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் நினைச்சாங்க, யூசுஃபை என்ன செஞ்சாங்களோ அதே மாதிரிதான் புன்யாமீனை செஞ்சு முடிச்சிட்டாங்க.
அப்படின்னு நினைச்சாங்க. அப்பவும் அதான் சொன்னாங்க. பாருங்க, ஒரு நபி என்ற ஒரு காரணத்தினால் அவருடைய உள்ளம் எவ்வளவு பக்குவப்பட்ட உள்ளமா இருக்கு பாருங்க. அந்த நேரத்திலும் சொல்றாங்க, ஃபஸபுருன் ஜமீல் அஸல்லாஹு அன் யஅதியனி பிஹிம் ஜமீஆ, நான் அழகிய பொறுமையை மேற்கொள்கிறேன், நான் நினைக்கிறேன் இவர்கள் அனைவரையும் என் பக்கம் அல்லாஹ் கொண்டு வந்து சேர்த்துருவான்னு எனக்கு தெரியும். எப்படி யூசுப் அலைஹிஸ்ஸலாம் காணா போய் ரொம்ப நாள் ஆச்சு. ஒரு பெரிய ஒரு ஒரு பெரிய ஒரு அரசாட்சியில உட்கார்ந்து இருக்கிறாங்க, சிறு பிராயத்துல காணா போனவங்க. அப்ப ஏறக்குறைய ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு மேல இருக்கும்னு வச்சுக்கிறீங்களேன், இருபது வருஷம்னே வச்சுக்கலாம். அப்படிப்பட்ட நிலைமையில இது ஒரு இருபது வருஷத்துக்கு பின்னால அவர்களுடைய சகோதரர் காணாம போனது பின்னால யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் சொல்றாங்க, அஸல்லாஹு அன் யஅதியனி பிஹிம் ஜமீஆ, நிச்சயமாக அல்லாஹ் இவர்களை எல்லாம் கொண்டு வந்து என்கிட்ட சேர்ப்பான்னு எனக்கு தெரியும், சேர்க்க கூடும் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப நபியினுடைய பக்குவப்பட்ட உள்ளம். அப்படிப்பட்ட யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் ஒரு தடவை என்ன செய்யறாங்க, தன்னுடைய ஒரு மனிதர்கிட்ட தன்னுடைய மனத்தாங்களை சொல்லிக்கிட்டு இருக்காங்க. மனிதர்களுடைய பொதுவான தன்மை அப்படித்தானே, என்னன்னு சொன்னா மனசுக்குள்ள அழுத்திக்கிட்டு இருக்கக்கூடிய குறைபாடுகளை, கவலைகளை, ஆதங்கங்களை யார்கிட்டயாவது வெளிப்படுத்தி அள்ளி கொட்டிட்டோம்னு வச்சுக்கிறோங்க, மனசுல இருந்து ஒரு பெரிய ரிலாக்ஸ் கிடைக்கும், பெரிய ஒரு பாரத்தை கீழே இறக்கி வச்ச மாதிரி இருக்கும். அது வரைக்கும் நம்ம முதுகுல பெரிய ஒரு மலை இருக்கிற மாதிரி இருக்கும். யார்கிட்டயாவது மனம் திறந்து அள்ளி கொட்டி பேசி முடிச்சிட்டோம், அவ்வளவுதான், நம்முடைய உள்ளத்துல இருந்த பெரிய சுமை கீழே வச்சு இறக்கி வச்ச மாதிரி இருக்கும். இது மனிதர்களுடைய தன்மை. ஒருத்தருக்கு ஒருத்தர் உறுதுணையாக இருக்கக்கூடிய ஒரு பண்பை தான் அல்லாஹ் தஆலா இதன் மூலமா ஆக்கி வச்சிருக்கிறான். தனி மனிதனா யாருமே வாழ முடியாதுங்கிற ஒரு தன்மையை அல்லாஹ் தஆலா இதன் மூலமா உண்டாக்கி வச்சிருக்கிறான். இப்ப யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் ஒரு மனிதர்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கும்போது, ஹதீஸ் இது, பேசிக்கிட்டு இருக்கும்போது சொல்றாங்க, என்னுடைய யூசுஃபை காணா போச்சு, எதுக்காக வேண்டி உங்க கண்ணு ஏலாம் தெரியாம போச்சு அப்படின்னு அந்த மனிதர் கேட்கிறார். என்னுடைய யூசுஃபை தேடி தேடி அழுது அழுது என் கண்ணு தெரியாம போச்சு, பார்வை மங்கி போச்சு, ஏன் உங்க முதுகு கூனி போச்சு அப்படின்னு அந்த மனிதர் கேட்கிறார். அவங்க சொன்னாங்க, புன்யாமீனை காணல காணலன்னு தேடி தேடி என்னுடைய முதுகெல்லாம் கூனி போச்சு அந்த பலகீனத்துல அப்படின்னு சொல்றாங்க. அல்லாஹு தாலாவுக்கு மனிதர்கள்ட்ட இப்படி குறை சொல்றதுக்கு கூட பிடிக்கல. நம்ம சாதாரணமா சொல்றோம், இது அன்றாட நடக்கிறது, இல்லாத குறையெல்லாம் சொல்லிக்கிட்டு இருப்போம். ஆனா நடந்த ஒரு பெரிய ஆதங்கமான கவலையான விஷயத்த ஒரு மனிதர்கிட்ட சொல்லிக்கிட்டு இருந்த விஷயத்த அல்லாஹ் உடனே ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்தை இறக்கி அல்லாஹ் கேட்கிறான், உங்களுக்கு வெக்கமா இல்லையா? உங்களுக்கு ஏற்பட்ட அந்த குறைய ஒரு மனிதர்கிட்ட சொல்றீங்களே, உங்களுக்கு வெக்கமா தெரியலையா அப்படின்னு அல்லாஹ் கேட்கிறான் அப்படின்னு சொன்னாங்க. நான் வேற என்ன செய்வேன்? அவங்க சொல்றாங்க, என்னுடைய உள்ளத்துல அழுத்திக்கிட்டு இருக்கக்கூடிய இந்த ஆதங்கத்தை நான் யார்கிட்ட சொல்லுவேன்? ஆனா எனக்கு நம்பிக்கை இருக்கு, அல்லாஹ் மேல முழுமையா நம்பிக்கை வைக்கிறேன், அல்லாஹ் என்னுடைய பிள்ளைகளை திருப்பி வாங்கிடுவான், எனக்கு கொண்டு வந்துருவான். ஜிப்ரீலே அல்லாஹ்விடத்தில் சொல்லுங்கள், நான் அல்லாஹ்விடத்திலே துஆ செய்கிறேன், என்னுடைய பிள்ளைகளை திரும்ப ஒரு தடவை என்னட்ட மீட்டி கொண்டு வந்துட்டான். என்ன சொல்றாங்க? ஒரே ஒரு தடவை ஃபர்துத் அலைய ரைஹானத்தி, என்னுடைய மலர்களை, ரைஹானத்னா மலர்ந்து அர்த்தம், ரைஹானா மலர்ந்து அர்த்தம், மனம் வீசக்கூடிய மலர், அந்த மலர்களை என்னிடத்திலே திரும்பி கொண்டு வந்து விட்டால் ஷம்மத்தன், ஒரே ஒரு தடவை முத்தம் கொடுத்துக்கிறேன். எப்படி? என்னுடைய பாசம் மிகுந்த அந்த அன்பு மலர்களாகிய யூசுஃபையும் புன்யாமீனையும் என்கிட்ட கொண்டு வந்து ஒரே ஒரு தடவை அல்லாஹ் சேர்க்கட்டும், நான் ஒரே ஒரு தடவை என்ன செய்யறேன், ஃபாஷுமு ஷம்மத்தன், ஒரே ஒரு தடவை நான் முத்தம் கொடுத்துக்கிறேன், அதுக்கப்புறம் என்ன செஞ்சிடறேன், நான் மறந்துடுறேன், திரும்பி கொண்டு போயிடுறேன், பிரச்சனை இல்லை அப்படின்ற உடனே ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க, அல்லாஹு தஆலா சொல்லுகிறான், நபியே, அல்லாஹு தஆலா நாடினால் அவர்கள் என்ன எங்க இருந்தாலும் மண்ணோடு மண்ணாக மக்கி போயிருந்தாலும் அவர்களை திரும்பி உங்களிடத்துல கொண்டு வந்து சேர்த்துருவான். ஆனால் ஆனால் கட்டாயம் இது நடக்க போகுது. ஆனால் உங்களுக்கு இந்த நிலைமை ஏன் ஏற்பட்டுச்சு தெரியுமா? இந்த மாதிரி பிள்ளையை இழந்து தவிக்கக்கூடிய இந்த நிலைமை எதனால ஏற்பட்டுச்சு தெரியுமா அப்படின்னு கேட்டாங்களாம். உடனே யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்களாம், தெரியலையே அப்படின்னாங்களாம். என்ன அல்லாஹு தாலா அல்லாஹு தாலாவின் சார்பில் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொல்றாங்க, எதற்காக வேண்டும் என்று சொன்னால், ஒரு தடவை ஒரு அனாதை ஒரு தடவை ஒரு அனாதை நோன்பு வைத்த நிலைமையில் நோன்பு திறப்பதற்காக வேண்டி உங்களுடைய வீட்டு வாசலுக்கு வந்து பசிக்கிறது, நோன்பு திறப்பதற்கு ஏதாவது தாருங்கள் என்று யாசகம் கேட்டார். ஆனா அந்த நேரத்துல உங்க வீட்டுல என்ன செய்யப்பட்டுச்சு? ஒரு ஆட்டை அறுத்து அழகான சமையலை பண்ணி உங்க பிள்ளைகளுக்கு நேரடியா ஊட்டிக்கிட்டு இருந்தீங்க. யாருக்கு? யூசுஃபு புன்யாமீனுக்கெல்லாம் உங்க கையினால ஊட்டிக்கிட்டு இருந்தீங்க. அனாதை அழைக்கக்கூடிய அந்த அழைப்பு உங்களுடைய பிள்ளைகளோடு கொஞ்சிக் கொண்டிருந்த அந்த நிலையில் இது உங்களை அது கேட்க முடியாமல் செய்துவிட்டது. இந்த ஒரு பாச பாசமான அந்த சூழ்நிலை இருக்குதே, இந்த சிச்சுவேஷன் இருக்குதே, இது அந்த அனாதையினுடைய குரலை உங்களுக்கு கேட்க முடியாத அளவுக்கு மறைச்சிருச்சு. அந்த பாசம் வந்து அந்த குரலை உங்களுக்கு உங்க பக்கம் வந்து சேர்க்கல. அதனால நீங்க வந்து பாராமுகமா இருந்துட்டீங்க. அப்படி பாராமுகமா இருந்ததின் காரணத்தினால்தான் அந்த கஷ்டம் எப்படி இருக்குங்கிறத தெரிவிக்கிறதுக்காக அல்லாஹ் என்ன செஞ்சான், யூசுஃபை உங்களிடம் இருந்து பிரிச்சான், புன்யாமினை உங்களிடம் இருந்து பிரிச்சான் அப்படின்னு சொன்னாங்களாம். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் விளக்கத்தை சொல்றாங்க. அப்ப யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்களாம், அல்லாஹ்வின் மீது ஆணையாக இனிமேல் எந்த ஒரு உணவையும் அனாதை இல்லாமல் சாப்பிடவே மாட்டேன் என்று சொன்னார்களாம். அதன் பிறகு யாக்கூப் அலைஹிஸ்ஸலாத்தினுடைய நடவடிக்கை எப்படி இருந்துச்சுன்னு சொன்னா, ஒவ்வொரு உணவையும் விசேஷ உணவுகள் தயாரிப்பார்களே ஆனால் ஊருக்கெல்லாம் அறிவிப்பு செய்வாங்க, அனாதைகள் எங்கிருந்தாலும் வாங்க, என்னுடைய வீட்டுல உணவு இருக்கு அப்படின்னு அறிவிப்பு செஞ்சு அனாதைகளை கூப்பிட்டு அடிக்கடி விருந்து போடக்கூடியவங்களா இருந்தாங்க. அப்போ இது நாம செய்ய சாதாரணமான ஒரு விஷயம். அதாவது ஒரு ஏழை வந்து நம்ம வீட்டு வாசல்ல கேட்கறது, நம்ம தெருவுல போய்கிட்டு இருக்கும்போது வா ஏதாவது தாங்க அப்படின்னு சொல்லும் போது நம்மளுக்கு விளங்காம போறது, அதெல்லாம் நம்மளுக்கு உண்மையிலே கேட்காம இருக்கலாம் போறதெல்லாம் இது சகஜமான நிலைமை. ஆனா அல்லாஹ் இதுக்கெல்லாம் நம்மள தண்டனை பிடிச்சானா, குற்றம் பிடிச்சானா, அதுக்காக வேண்டி தண்டனை கொடுத்தானா? ஆனால் ஒரு நபியினுடைய அந்தஸ்து மிகுந்த அந்த நிலையை பொறுத்தவரை இந்த மாதிரியான காரியங்கள் ஒரு பெரிய தவறு என்று அல்லாஹ் நினைக்கிறான். எனவேதான் அல்லாஹ் என்ன செய்கின்றான், இதற்கு ஒரு பெரிய படிப்பினை கொடுக்கிறான்.